K S Cattle Farm channel நண்பர்களுக்கு வணக்கம்ங்க. பத்தொம்போது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்க. இன்றைக்கி விற்பனை பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா சாகிவால் கிடாரிங்க, காங்ரிஜ் காங்கேயம் கிராஸ் கிடாரிங்க, ஒரு காங்கேயத்தில் குவாலிட்டியான மயில கிடாரிங்க, ஒரு கிரு கிடாரிங்க. பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா நாலு விற்பனை பதிவு இருக்குதுங்க. வீடியோ பதிவு முழுமையாக பாருங்கள். என்ன தேதியில் பதிவு பண்ணிருக்கிறோம், என்ன விலை நிலவரம் சொல்லியிருக்கிறோம் அப்படிங்கிறத பாருங்கள். நல்ல டெம்பரில் நல்ல கோழி முட்டை மாதிரி அழகாக இருக்கக்கூடிய கிடாரிங்க. சாகிவால் கிடாரி. வயது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினாறு மாதங்கள் ஆகுது. சுழி சுத்தம் தெளிவாக இருக்குங்க. நல்ல ரட்டத்திமல் அமைப்பு இருக்கும். கண் வந்து பார்த்திங்கன்னா அழகு லட்சணத்தில் நல்ல கண்ணாக வந்து சேருங்க. மடிகாம்பு சுத்தம் நல்ல அருமையான மடிகாம்பு சுத்தம்ங்க. பின்மாடு ஏத்தம், வால் சன்னம், அடிவயிறு தொங்கல் இல்லாமல் கண் நல்ல காலக்கண்ணு மாதிரி கோழி முட்டை நல்ல பெருவட்டில் வரக்கூடிய கிடாரிங்க. நல்ல பால் வர்க்கமான மாட்டோட கிடாரிங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தலையத்துலேயே ஒரு நாலு அஞ்சு அந்தளவுக்கு கறக்கிற அளவுக்கு நல்லா மடிகாம்பு சுத்தத்துலேயும் நல்லா ப்ரீடு குவாலிட்டிலையும் இருக்கக்கூடிய கிடாரி. நல்லா டார்க் செவலையில் சாகிவாலில் நல்லா உங்களுக்கு உடம்பு பொறப்போட கையால் ஊக்கத்தோடு இருக்கக்கூடிய கிடாரிங்க. பெருவெட்டு நல்ல பெருவெட்டாக இருக்குங்க. இன்னொரு நாலு மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் காளைக்கிணை சேர்க்கும் பருவத்துக்கு வந்தோன்னா தாராளமாக நீங்கள் காளைக்கிணை சேர்க்கலாம். நல்லா மேய்ச்சி வச்சுருக்கிறாங்க. நல்ல பக்குவமான பருவத்தில் இருக்குது. கொண்டு போய் வளர்த்துனீங்கன்னா தாராளமாக நல்ல மாடாக வந்து சேர்ந்துடும். வயது அதுக்கேற்ற உடம்பு, அதுக்கேற்ற வளர்ச்சி எல்லாமே தெளிவாக இருக்குதுங்க. இன்னும் பல் போடுறதுக்கே வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு ஆறு மாதம் ஆகும். வாழறக்கும் தெளிவாக இருக்குதுங்க. மடிகாம்பு சுத்தம் நல்லா தெளிவாக இருக்குது. காம்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா கருங்காம்பில் இருக்குதுங்க. செவலையில் நல்லா டார்க் செவலையில் சாகிவால் கிடாரி. விருப்பம் இருக்கிறவங்க நல்ல பெருவெட்டு கிடாரி வேணும்னா தொடர்பு கொண்டு கேளுங்க. சாதுவான குணம், நல்ல சாதுவான குணம். மடிகாம்பு நீவருக்கோ இல்லை மற்றபடி தேன் தண்ணி கடிசுக்கோ வாய் கடிசு அப்படிங்கிறது நல்ல வாய் கடிசு இருக்குதுங்க. பெருவெட்டில் நல்ல சோ குவாலிட்டியான கிடாரியாக வருங்க. நல்ல நீளம், நல்ல உயரம், சுழி சுத்தம் அதே மாதிரி தெளிவான சுழி சுத்தத்தோடு இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்துலேங்க. நல்ல வாய் கடிச்சுங்க. நீங்கள் குப்பையில் கொண்டு போய் கட்டினீங்கனாலும் மண்ணை தவிர அந்த இடத்துல சாப்பிட்ற பொருள் எதுவுமே இருக்காது. அந்தளவுக்கு நல்லா வாய் கடிச்சு. நீங்கள் அடர் தீவனமெல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா என்ன போட்டாலும் நல்லா உறிஞ்சி குடிக்கிற அளவுக்கு நல்லா சுத்தமான நல்ல வாய் கடிச்சு இருக்குதுங்க. நல்ல கை பழக்கமாகவும் இருக்குது. நல்ல இடத்துல தரமான இடத்துல வளர்த்தி வச்சுருந்தாங்க. நீங்களும் வாங்கிட்டு போகிறவங்க இதே மாதிரி நல்லா குவாலிட்டியாக வளர்த்துனீங்கன்னா ஒரு நல்ல மாடு தலையீத்துல நீங்கள் ஒரு எழுபத்தையாயிரம் எண்பதாயிரம் போட்டு வாங்க வேண்டியதில்லை. ஒரு நேரம் ஒரு நாலு அஞ்சு கறக்கிற மாதிரி ஒரு தலையீத்து கிடாரி நம்மளே உருவாக்கிக்கலாமுங்க. இந்த தலையீத்து கிடாரி அதாவது வந்து பார்த்திங்கன்னா இணை சேர்க்கும் பருவத்தில் இருக்கிற கிடாரிங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது முப்பத்தி ஏழாயிரம் ரூபாய்ங்க. கன்று நம்ம கோ செம குவாலிட்டியான கன்றுங்க. விருப்பம் இருக்கிறவங்க நல்லா வந்து வளர்த்து தெரிஞ்சவங்க தாராளமாக கொண்டு போய் வளர்த்துங்க. அதே மாதிரி உங்களுக்கு இதிலிருந்து இலைக்கு கூட வளர்த்துனீங்கன்னா மாடு நல்லா நம்பர் ஒன் குவாலிட்டியான மாடு நம்ம வீட்டில் இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இணை சேர்க்கும் பருவத்துக்கு வந்ததுன்னா நீங்கள் தரமான இதே பிரீடை சேர்ந்த நீங்கள் ஊசி போட்டிங்கன்னா போதும். இல்லை வட இந்தியா பிரீடை சேர்ந்த எந்த ஊசி போட்டிங்கனாலும் உங்களுடைய விருப்பம். இல்லை காளை ஏதாவது இருந்து இணை சேர்க்கை பண்ணிங்கனாலும் தாராளமாக நீங்கள் நல்ல கன்று இறக்கலாமுங்க. மாட்டை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு தப்பு தவறு கிடையாதுங்க. விற்பனை விலை முப்பத்தி ஏழாயிரம் ரூபாய். விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். நல்ல ரத்த செவலையில் வருங்க.
வீடியோ பதிவில் ரெண்டாவது விற்பனை பதிவில் பார்க்குறதுங்க. அழகான மயில கிடாரிங்க. நல்ல வாய் கடிச்சிருக்கக்கூடிய கிடாரி. கொம்புதலை ரெட்டத்தை அமைப்பில் அருந்த அடையில் அதே மாதிரி நல்லா மடிகாம்பு சுத்தத்துலேங்க. நல்ல நீளத்தில் உயரத்தில் பெருவட்டாக வந்து வந்து சேரக்கூடிய கிடாரிங்க. நல்ல தோல் நைஸ் இருக்குங்க. நீங்கள் வரத்தையும் பச்சை தீவனம் எது போட்டாலும் பட்டையாக சாப்பிடக்கூடிய அளவுக்கு நல்ல வாய் கடிச்சு இருக்கும். கண்ணாமொழி நல்ல தெளிவான கண்ணாமொழி அமைப்பு இருக்குங்க. வாழறக்கம் தெளிவாக இருக்குதுங்க. மடிகாம்பு சுத்தம், மற்றபடி சுழி சுத்தம், குறைப்பழுது கழிப்பு சுழி இல்லாமல் இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் ரொம்ப தெளிவாக இருக்குதுங்க. கண்ணு வந்து பார்த்திங்கன்னா இன்னும் உடம்பு வச்சு வரும்போது திமில் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நல்லா தனியாக தெரியக்கூடிய அளவுக்கு நல்லா ரெட்டை திமில் அமைப்பு, சரியான திமில் அமைப்பு இருக்குது. பற்கள் எட்டு பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. கொம்புதலை கண்ணாமொழியில் பயிர் கொம்பில் எல்லா லட்சணமும் தெளிவாக இருக்குது. விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமே. எந்த பதிவுமே வந்து பார்த்திங்கன்னா முழுமையாக பாருங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய பதிவுகள் ஒவ்வொன்றும் உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷன் கண்டிப்பாக வருங்க. ஒவ்வொருத்தரும் வந்து பார்த்திங்கன்னா வர்றதில்லை அப்படிங்கிறாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா பாதிக்கு பாதி உங்களுக்கு ஓட்டி விட்டு பார்க்குறதுனால கண்டிப்பாக வந்து அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகள் வராதுங்க. வீடியோ பதிவு முழுமையாக பார்த்துட்டு என்ன விலை நிலவரம் சொல்கிறோம், என்ன விவரங்கள் சொல்கிறோம் அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. இது பதினோரு மாதமான மயில கன்று, காங்கேயம் கன்று, கிடாரி கன்றுங்க. சுழி சுத்தமான கன்று, நல்ல வெண்மை நிறத்தில் தோல் நைஸாகவும் இருக்கும். இந்த கண்ணோட விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா இருபத்தி ஆறாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறோங்க. நேரில் வந்து பார்க்க எடுத்து எடுக்க விரும்புகிறவங்க காலையில் நீங்கள் ஆறு மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் ஆறு மணி வரைக்கும் நேரில் வாங்க. அதே மாதிரி நம்ம ஃபார்ம் அப்படிங்கிறது ரெண்டு இடத்துல இருக்குது. காங்கேயம் திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து எடுத்துட்டிங்கன்னா கோயம்புத்தூர் ரோட்டில் ஒரு இருபத்தஞ்சி கிலோமீட்டர் வந்திங்கன்னா பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துக்கு முன்னாடி இருக்குதுங்க. அதே மாதிரி கரூர்லேருந்து கோயம்புத்தூர் ரோட்டில் வந்திங்கன்னா காப்பரமத்தி அப்படிங்கிற இடத்துல இன்னொரு ஃபார்ம் இருக்குதுங்க. ரெண்டு இடத்துலையுமே மாடுகள் கன்றுகள் இருக்கும். விருப்பம் இருக்கிறவங்க நீங்கள் எது பக்கமோ அங்கே வந்து நீங்கள் பார்த்து தெரிஞ்சு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. அதே மாதிரி ஜாயிண்ட் வாடகை நூறு சதவீதம் பண்ணி கொடுத்துட்றோம். ஜாயிண்ட் வாடகை அப்படிங்கிறது நம்ம இடத்துலேருந்து உங்கள் இடத்துக்கு என்ன வாடகை தொகை வருதோ அதில் பாதி வாடகை தொகையை போட்டால் போதுமான அடிப்படையில் பண்ணி கொடுக்குறோமுங்க. ஜாயிண்ட் வாடகை அப்படிங்கிறது வெளியூர் வெளி மாவட்டங்களுக்கு நம்ம வண்டிகள் கால்நடை ஏற்றக்கும் இறக்கிறதுக்கும் வாரத்தில் ஒரு மூணு டு நாலு டைம் எல்லா மாவட்டங்களுக்கும் போயிட்டு வந்துறதுனால வந்து பார்த்திங்கன்னா சௌகரியமாக நம்மளுக்கு அனு அனுப்ப முடியுதுங்க. விருப்பம் இருக்கிறவங்க பதிவில் முழுமையாக பாருங்கள். டெய்லியும் விற்பனை பதிவு பார்க்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துட்டு வாங்க. வீடியோ பதிவில் மூணாவதாக பார்க்குறதுங்க ஒரு காங்கிரஜும் ஒரு காங்கை மாடு கிராஸுங்க. காங்கை மாட்டுக்கு காங்கிரஜ் ஊசி போட்டு பிறந்த கிட கிடாரிங்க. வயது வந்து பார்த்திங்கன்னா பத்து மாதங்கள் ஆகுது. சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும். கைகால் ஊக்கம் தெளிவாக இருக்குங்க.
அதாவது வந்து பார்த்திங்கன்னா காங்கேய மாடே வந்து பார்த்திங்கன்னா ஒரு குட்டத்தரமான மாடு. அந்த குட்டத்தரமான மாட்டுக்கு உங்களுக்கு காங்கிரஸ் ஊசி போட்டு தார்பர்கர் காங்கிரஸ் அந்த மாதிரி ஏதாவது மிக்சிங் ஊசி போட்டு பிறந்த கன்றுங்க. கன்று நல்லா திமிழ் கட்டில் இருக்குதுங்க. மடிகாமல் சுத்தமாக இருக்கும். நல்லா வாய் கடிச்சு இருக்குது. கோழி முட்டு மாதிரி கொழு கொழுன்னு இருக்குங்க. வாழை இருக்கும், மடிகாம்பு சுத்தம் எல்லாமே தெளிவாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா காங்கேயம் ஒரு அளவான குட்டை மாடுகளுக்கும் ஒரு காங்கிரஜு அல்லது தார்பார்கர் ஊசி போட்டு பிறந்த கன்று. பின்மாடு ஏத்தம், வால் சன்னம், தாடை அருந்து அடையில், கையால் ஊக்கத்துலேங்க. நல்லா பின் அறையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ரோஸ் கலரில் வர்ற மாதிரி, காது வந்து உள்மடல் அதில் வெளியில் ரோஸ் கலர்லேங்க. நல்ல கறவைத்திறன் கிடக்கக்கூடிய ஒரு கிடாரி. விருப்பம் இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாம். அந்த பின்னாடி அறையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம காங்கிரஸ் சார்பாக இருக்கிற மாதிரி உண்டான ரோஸ் கலரில், மற்றபடி மடி நல்லா ரோஸுங்க, காது நல்லா ரோஸ் கலரில், கொம்பே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அளவான கொம்பு சைஸ் தான் வரும். நம்ம காங்கேய மாடுகளுக்கு உண்டான கொம்பு சைஸ் வராது. என்னென்னா இந்த கிடாரியில் வந்து தலையத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ரெண்டரை மூணு கறக்கக்கூடிய அளவுக்கு நல்லா மடி வரும். நல்லா கறவையும் வந்து பார்த்திங்கன்னா கறக்குங்க. அந்த கண்ணோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது இருபத்தி ஆறாயிரம் ரூபாய். முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துக்கலாமுங்க. போடுற விலை அப்படிங்கிறது எந்த பதிவுமே வந்து ஃபிக்ஸட் ரேட் அப்படிங்கிறது கிடையாது. கண்ணு குணவனம் நல்ல குணவனமாக இருக்குதுங்க. வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு எடுத்துக்கலாம். இன்றைக்கி போட்டிருக்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பால் வர்க்கமான கிடாரிகள் தான் நம்ம இன்றைக்கி போட்டிருக்கிறோம். விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. வீடியோ பதிவில் உங்களுக்கு நான் பார்த்துட்டு இருக்கிறது சுழி சுத்தமான கிடாரிங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல கிரு கிடாரி, தொப்புல இருக்கும். அதே மாதிரி மடிகாம்பு சுத்தம் எல்லாமே இருக்கக்கூடிய கிடாரிங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வயது ஒரு பன்னெண்டு மாதமுங்க. இருக்க வேண்டிய சொல்லி ஸ்தானத்தில் தெளிவாக இருக்கும். நல்ல பால் வர்க்கமான மாட்டுக்கு பிறந்த தெளிவான கிடாரிங்க. கிர் மாட்டோட கண்ணுங்க. நம்ம கரூர் மாவட்டத்திலே வந்து பார்த்திங்கன்னா நல்ல வெயில் வேக்காடெல்லாம் மேய்ஞ்சி நல்லா பழகின மாடு. அதனால் உங்களுக்கு அந்த வெயில் வேக்காடுக்கு எந்த ஊருக்கு வேணாலும் எந்த பகுதிக்கு வேணாலும் தாராளமாக தாங்குங்க. இருக்க வேண்டிய சொல்லி ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குதுங்க. வயது வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு மாதம். நல்ல பால் வர்க்கமான மாட்டோட கன்று. நல்ல இந்த மண்டை இந்த காதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பெருங்காது, பெருமண்டையில் மடிகாம்பு சுத்தத்தில் குறைப்பழுது கழிப்பு சொல்லி இல்லாமல் நல்ல வாய்க்கடசோட நல்ல பெருவீட்டில் வரக்கூடிய கன்றுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏற்கனவே பதிவு போட்டிருந்தோம்ங்க.
அந்த அன்னைக்கு வந்து விற்பனை ஆகலை. இந்த ரேட்டில் வந்து ஒத்து வராங்க, விற்பனை ஆகலைங்க. விற்பனை விலை அப்படிங்கிறது இருபத்தி நாலு ரூபா போட்டிருந்தோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மறு விற்பனை பதிவு போட்டிருக்கிறோம். பிடிச்சிருந்ததுன்னா தாராளமாக தொடர்பு கொண்டு கேளுங்க. அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வாய் கடிசு நல்ல தீவனம் எடுத்துக்கிறதில்ல எல்லா ஓர்சலும் உண்டான கிடாரி. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஆறாயிரம் ரூபாய். பிடிச்சிருந்ததுன்னா மேலே கொடுத்துருக்க நம்பருக்கு ஒரு முறை இரு முறை தெளிவுபடுத்திக்கிட்டு அதுக்கப்புறம் அட்வான்ஸ் பண்ணி புக் பண்ணி எடுத்துக்கோங்க. நூறு சதவீதம் ஜாயிண்ட் வாடகை பண்ணி கொடுக்குறோம். ரேட் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஃபிக்ஸட் ரேட் கிடையாது. நேரில் வர்றவங்க தாராளமாக நீங்கள் நேரில் வந்து பார்த்து உங்கள் விருப்பம் போல் எந்த மாடு எந்த கன்று பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. நேரில் வர்றதுக்கு முன்னாடி முன்கூட்டியே ஃபோன் பண்ணிட்டு வந்துட்டிங்கன்னா உங்களுக்கு உண்டான விளக்கம் தெளிவான விவரங்கள் சொல்லிக்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறோம் அப்படிங்கிறத தெரிவித்துக்கொண்டு விடைபெறுகிறோங்க. நன்றி, வணக்கம்.